உடனுக்குடன் தனக்கு பிறக்க போகும் குழந்தையின் பாலினத்தை அறிவித்த யூடியூபர் இர்ஃபான் விவகாரத்தில் தற்போது அவர் மருத்துவ குழுவிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். பொது சுகாதாரத்துறை நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் மருத்துவ குழுவிடம் தொலைபேசி மூலம் மன்னிப்பு கேட்டுள்ளார் இர்ஃபான். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, இது தொடர்பான முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உணவுகளை ரிவ்யூ செய்வதன் மூலமாக யூடியூபில் பிரபலம் அடைந்தவர் யூடியூபர் இர்ஃபான். இவருக்கு கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக திருமணம் என்பது நடைபெற்று முடிந்தது. இந்த நிலையில் இந்தியாவில் பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் குறித்து தகவல்களை வெளியிடுவது, அது தொடர்பான ஸ்கேன் செய்து ஸ்கேன் சென்டர்களில் தகவல் பெறுவது என்பது தடை செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக துபாய்க்கு சென்று அங்கிருந்து தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தையின் பாலினம் தொடர்பான விவரங்களை அறிந்து கொண்ட யூடியூபர் இர்ஃபான் அது தொடர்பாக தொடர்ச்சியாக யூடியூப்களில் வீடியோ என்பதனை பதிவிட்டு வந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தையின் பாலினம் என்பது என்ன என்பது தொடர்பாக யூடியூபில் தனது நண்பருடன் பார்ட்டி வைத்து அதனை வெளியிட்டிருந்தார். இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இந்தியாவில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் பாலினம் வெளியிடுவது என்பது மருத்துவத்துறை சார்பில் அந்த சட்டத்திட்டத்திற்கு முரணானது, அது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு மூன்று ஆண்டுகள் வரையிலான சிறை தண்டனை என்பது இருப்பதன் காரணமாக அவருக்கு சுகாதாரத்துறை தரப்பில், அதாவது மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நோட்டீஸ் என்பது அனுப்புவதற்கான திட்டமிடப்பட்டு அவருக்கு நோட்டீஸ் என்பதும் அனுப்பப்பட்டிருக்கிறது. அது தொடர் அது மட்டுமல்லாமல் மூன்று பேர் கொண்ட மருத்துவ குழுக்கள் என்பது அமைக்கப்பட்டு அவரிடம் விசாரணை மேற்கொள்வதற்காகவும் திட்டமிட்டிருந்தனர். அது மட்டுமல்லாமல் இவர் யூடியூப் வாயிலாக வீடியோ பதிவேற்றம் செய்ததன் காரணமாக சைபர் கிரைம் குற்றத்திலும் ஈடுபட்டதன் காரணமாக அவருக்கு மின்னஞ்சல் வாயிலாகவும் வாட்ஸ்அப் வாயிலாகவும் அவருக்கு அந்த வீடியோ பதிவினை நீக்கம் செய்வதற்கான அந்த கடிதத்தினையும் எழுதியிருந்தனர். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் அவர் கடித அந்த வீடியோவினை டெலீட் செய்து தற்காலிகமாக அந்த யூடியூப் தளத்திலிருந்தும் சமூக வலைதள பக்கங்களிலிருந்தும் நீக்கியிருந்தார். இந்த நிலையில் இன்று காலை மருத்துவ குழுவுடன் நேரடியாக தொலைபேசி வாயிலாக தான் செய்ததற்கு மன்னிப்பு கோருவதாகவும் வருந்துவதாகவும் இது தொடர்பாக விளக்கம் அளித்து தாங்கள் வீடியோ வெளியிட உள்ளதாகவும் இர்ஃபான் தரப்பில் மருத்துவ குழுவுடன் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சட்ட நடவடிக்கைகளை மீறி செயல்பட்டதன் காரணமாக அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்படும் என்பது போன்று சுகா சுகாதாரத்துறை தரப்பில் விளக்கம் என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அவர் வெளியிட்ட அந்த வீடியோ என்பது நீக்கம் செய்யப்பட்டிருந்தாலும் தான் செய்தது தவறுதான், அதற்காக வருந்துவதாகவும் எனவே இது தொடர்பாக விளக்கம் அளித்து வீடியோ வெளியிட உள்ளதாகவும் இர்ஃபான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.